மெரீனா கடற்கரையில் கிடந்த நகைப்பையை ஒப்படைத்த தம்பதியினரை கமிஷனர் T.K. Rajendran நேரில் அழைத்து பாராட்டு தெரிவித்தார். மெரீனா கடற்கரை உழைப்பாளர் சிலை பின்புறம் டீ கடை வைத்திருப்பவர் திருமலை. இவரது மனைவி அமுதா. கடந்த ஞாயிறு அன்று வழக்கம் போல் கடையை மூடிய அமுதா கடை அருகே பிளாஸ்டிக் பை ஒன்றை கண்டார். அதன் உள்ளே 27 பவுண்ட் தங்க நகைகளும் 8000 ரூபாய் ரொக்கப்பணமும் இருப்பதை பார்த்தார். கணவன் மனைவி இருவரும் மறுநாள் காலை அண்ணா சதுக்கம் காவல் நிலைய போலீசாரிடம் இவற்றை ஒப்படைத்தனர். நகைகளை பறிகொடுத்த ராமநாதபுரத்தைச் சேர்ந்த மைமுனாவிடம் நகைகள் மற்றும் பணம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த தகவலை அறிந்த கமிஷனர் T.K. Rajendran நகைப்பையை ஒப்படைத்த அமுதா திருமலை தம்பதியினரை நேரில் அழைத்து பாராட்டி பரிசளித்தார்.
இங்கே பாருங்க.
இங்கே பாருங்க.
ஆமாம், இங்கே பாருமா. ஐயா ரெடி.
கொஞ்சம் அந்த தள்ளி வர சொல்லுங்க.
இன்னும் கொஞ்சம் தள்ளி.
அப்படியா? ஓ, இது ரெண்டாவது டைம் பண்ணியிருக்கீங்களா அது மாதிரி?
ஐயா ரெடி.
3 ஆண்டுகளாகியும் ஆடிட்டர் ரமேஷ் கொலை வழக்கில் குற்றவாளிகளை கண்டுபிடிக்காதது ஏனென